Four.
Ah five
அங்க இருக்கிற பைப்பா?
ஆமா,
ஃபைவ்.
சிக்ஸ்.
என்ன தங்கங்க எதனா கிடைச்சிச்சா? பவுனு ஒரு லட்சம் விக்குது.
யாருக்கும் காட்ட மாட்டான்.
சிக்ஸா?
ம் செவன்.
நான் செகப்பா தான் இருக்கிறேன், நீ செகப்பா தான் இருக்கிற.
ஏ ஆமா ஆ போட்டாச்சு.
செவனா? போட்டியா?
ஆமா.
அதனால அரண்மனையில இருந்தவள் எழுந்த பான்மையாக அப்படியே வந்துட்டார்.
ஆ ஆமா குளிக்கல.
இவர் என்னை பார்த்த உடனே என்ன நினைச்சிட்டாரு?
ஆ
இந்த பெண்ணை பார்த்தா இவள் அலங்கோலமா இருக்கிறாளே, இவ ஏழப்பட்ட பெண்ணா இருப்பாளா, இவகிட்ட நம்ம எப்படி சேர்றது, இவகிட்ட நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கிறதுன்னு.
ஆமா ஆமா ஆமா. ஆ
டேய் குட்டி, என்னடா உங்களுக்கு ராமாயணம்
டீ ஓவர் சீனிங் இருக்கிறா. ம் ஆ அதனால் ஆ ஆ குளிச்சுடா உடுத்து நல்லா போடு.
சங்கட்டமா நினைக்கிறாரு. அதனால அரண்மனைக்கு சென்று சாணவானத்தை முடித்து விட்டு பட்டு ஆடையை உடுத்தி நல்லா நெகநெட்டெல்லாம் போட்டுன்னு கண்ணுக்கு லட்சணமா வந்தா அவர் என் மேல ஆசைப்படுவாரான்னு ஒரு மனதில் ஒரு ஆசை.
ஒரு இடமா பவுடர் அடிச்சுன்னு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இவர் இப்படியே விட்டுட்டு போனா வனத்தை விட்டு போய் விடுவார்.
ஆமா குடிச்சு புளியா மரத்தில் கட்டி போயிடு.
அதனால எதற்காக ஏழு கோடு தெரியுமா?
யா
சத்தியம் தவறாத சந்திர குலம், கோடு தவறாத குருகுலம்.
யார் இவரா?
நான் நேர்ல பார்க்கல, நாட்டு மக்கள் மற்ற நாட்டு மக்கள் பேசக்கூடிய வார்த்தை காதால் கேட்டிருக்கிறேன் இல்லையா?
ஆஹா சொல்றது அவங்க அப்படி. ம் ஆ
அதனால ஏழு கோட்டை தாண்டியதை உண்டானால் குரு பெரியோர் மீது ஆணை என்று சொன்னால் இந்த கோட்டையும் தாண்ட மாட்டாரு, என்னுடைய வனத்தை விட்டும் போக மாட்டாரு.
ஆ ஆ போக மாட்டார் போக மாட்டார்.
எனக்காக ஒரு பச்சை பல்லாக்கும், அவருக்காக ஒரு முத்து பல்லாக்கும் அரண்மனைக்கு சென்று நான் எடுத்துக்கொண்டு வருவேன்.
ஆ ரைட்டு
நான் மீண்டும் அந்த வனத்துக்கு வர வரைக்கும் அவரை பாதுகாப்பா பாத்துக்கிறது உங்களுடைய கடமை.
சரி. ஆ இன்னொரு வேலை செய்ய நேரத்துக்கு இதெல்லாம் போட்டுனேன். அது கண் போய் கவர் மாதிரி அந்த தொங்க விட்டு போயிடு.
அதோட போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடலான்றியா?
டேய், அப்ப அழகு குறைஞ்சிரடா. டேய், ஆமா, அழகு குறையும் இல்லையா?
ஓ ஆமாம் கரியர் ஆயிரும். போஸ்ட்மார்ட்டம் போகிறது ஒரு மாதிரி ஆயிடும். ஆ சரி என்ன பண்ணலாம்?
அதனால கணவரை பார்த்திருப்பது உங்களுடைய வேலை.
ஆ சரி மாமா இப்பயே போய் கண்ணில் விளக்கண்ணு விட்டு இதில் ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் மிளகாத்தூள், இதில் ஒரு ஐம்பது கிராம் மிளகாத்தூள் போட்டுன்னு அப்படி பார்த்து இப்படி இருக்கும் பாரு முடிச்சு.
போயிட்டு வரட்டா? ஆ ஆ ஆ
அப்படியே தெரியும் கண்ணு உனக்கு.
ம் ம் யா ம் ஆ ஆ போங்க.
காத்திருக்கிறீங்களா? என்னங்க போயிட்டு வரீங்களா?
சித்தியா, இது என்ன கோடு தெரிகிறது?
ஏங்க நம்ம ஏழு போர்டு போட்டுக்கிறாங்க.
சரி, எதற்காக?
சத்தியம் போடும்.
சத்திய கோடு யாருக்காக?
அவங்க அதான் அவங்க ஓட்டுருக்குறாங்களே அவங்கெல்லாம் இதில் இருக்கிறாங்க.
ஆமா,
சந்திரகுல அம்சமாமே உங்களுக்கு.
நான் போக முடியாதா?
ஆமாம் ஆ ஆமாம் ம்
கோட்டை தாண்டியா? கோடு தவறாத குருகுல வம்சம், சத்தியம் தவறாத சந்திரகுலத்தில் பிறந்தவர்கள்.
ஆமாம் ஆமாம் அவங்க தலைமையில கால் வச்ச மாதிரி.
அதனால கோட்டை மீது கால் வைத்தால் அதனால நான் கைலாயம் போக வேண்டும், பரமனை பார்க்க வேண்டும், கட்டாயமாக பார்க்க வேண்டும், என் எண்ணமெல்லாம் ஜபிக்க வேண்டும்.
ஆமாம் விட முடியாதுங்க. முடியாது முடியாது, பில்கோல் முடியாது.
முடியவே முடியாதா?
உனக்கு லஞ்சம் கொடுத்தா கூட நான் வாங்க மாட்டேன்.
ஐயோ!
மறுபடியும்
என்ன இருந்தாலும் ஏழு கொடுக்கறது கொடுக்கத்தான். அஞ்சு ரூபாய் தான் சொல்றீங்க.
எங்கள் கால கண்டா திருநேத்திராங்க ஐயனிய மெய்யணியே, எங்கள் ஐயனிய மெய்யணியே அருள் தரும் ஐயனியே, எங்கள் காசியே விஸ்வநாதா கைலாய பெருமானே, என் கைலாய பெருமானே பொன்னவநாதா ஒரு குருவே நமச்சிவாயா, ஒரு குருவே நமச்சிவாயா, சிற்றமநாதா சிவகுருவே நமச்சிவாயா. ஆண்முடி பொன்முடி ஆயிரம் ஜடாமுடி படைத்தாதி கைலாய வேண்டி உன் பாதங்களையே பார்க்க வேண்டும் சுவாமி. என் எண்ணமெல்லாம் போர்க்க வேண்டுமே என்று கைலாயநாதா, என் சிந்தையெல்லாம் சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா என்று சொல்லி உன் மீதில் பக்தியாக ஒரே தியானமாக ஓடோடி வரக்கூடிய நேரங்களிலே இப்பேற்பட்ட மாடோட ஓடிக்கொண்டிருக்கிற வீதியெல்லாம் நான் யாராவது வழியாக போக வேண்டாம் என்று சொல்லி மதிக்கெட்டு நடந்தேனா துரத்தி அடைத்தேனா கைலாய பெருமானே. இப்பேற்பட்ட ஆலயத்திலே இருக்கும்படியான இப்பேற்பட்ட அந்த வீதியின் வழியாகவும் ஆலயத்தில் இருக்கும்படியான வீதியின் வழியாகவும் இந்த தெய்வங்கள் போக வேண்டாம் என்று சொல்லி இப்படி தேரோட ஓடிக்கொண்டு இருக்கிற வீதியெல்லாம் நான் இழிவாக பேசி கலங்கரை செய்து ஆனால் கைலா எம்பெருமானே, எனக்கு இப்பேற்பட்ட சோதனையா நடராஜ எம்பெருமானே, எங்கள் ஓடுற தண்ணீர் நான் உச்சாக செய்வேனா? சிவசங்கரா சிவசம்பவா எங்கள் அண்ணன் தம்பி விட்டு நாங்கள் செய்ய போறேன். சிவசங்கரா சந்திரசேகரா அரகரா மகாதேவா அரகரா சிவ சிவா எம்பெருமானே, என் அண்ணன் மாறையும் தம்பி மாறையும் அத்தையும் வெறுத்து வந்தேனே நடராஜ எம்பெருமானே, எனக்கு இப்பேற்பட்ட சோதனையா நடராஜ எம்பெருமானே. உன்னுடைய முகத்தையே பார்க்க வேண்டும், கவலையெல்லாம் தீர்க்க வேண்டுமே கைலைநாதா. என் உள்ளமெல்லாம் துள்ளி விளையாடி கொண்டு ஓடோடி வந்தேனே நடராஜ எம்பெருமானே. இப்படி ஓடிக்கொண்டு இருக்கிற ஆற்றங்கரையிலே இருக்கும்படியான இப்பேற்பட்ட நீரில் நான் இறங்கி கலங்கரை செய்தேன கைலாய எம்பெருமானே. அண்ணன் மாறும் தம்பி மாறும் அத்தனை நான் வெறுத்து விட்டு, ஆணாசை பெண்ணாசை அத்தை நான் மறந்துவிட்டு உன் பாதமோ கெதியோ கெதியோ என்று சொல்லி என் உள்ளம் எல்லாம் சிவ சிவா சிவ சிவா என்று சொல்லி ஆங்காரமாக ஓடி வந்தேனே நடராஜ எம்பெருமானே. நான் தாயாய் ஆடித்தேனோ சிவனே.
நான் தவறு செய்தேனா? சிவ சங்கரா சிவ சாம்பாவா எங்கள் பிள்ளை பால் கட்டவன் நான் கள்ளிப்பால் கொடுத்தேனா? சிவ சங்கரா சிவ சாம்பாவா அரகரா, என்ன இன்று என் தாயாக அடித்தேனோ, தவறு எது செய்தேனோ? நான் பிள்ளைப்பால் கேட்டவர்களுக்கு என் கையினாலே கள்ளிப்பால் கொடுத்தேன நடராஜ எம்பெருமானே, எனக்கு இப்பேற்பட்ட சோதனையா கைலாய நாதா. உன்னுடைய முகத்தையே பார்க்க வேண்டும், கவையெல்லாம் தீர்க்க வேண்டுமே என்று சொல்லி யார ஒரு ஏழை கன்னியாகப்பட்டவள் ஏழு கோடுகளையே ஓட்டிவிட்டு அரண்மனைக்கே சென்றிருக்கிறார். நான் கைலாயமாக வேண்டும், இந்த கோட்டையை தாண்ட வேண்டும். நான் என்ன செய்வது சிவபெருமானே?
ஆ தம்பி அர்ஜுனா, ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்?
ஆமா ஆமா
உனக்கு உதவி செய்வதற்காக வடதிசையில் உங்கள் பாட்டி பத்திரக்காளி இருக்கிறாள்.
ஆமா.
அவளை நினைத்தால் அவளுடைய அருள் உனக்கு கிடைக்கும். இங்கிருந்து விடைபெற்று செல்வாய். ரெடியாக ரவான்.
தாயே.
ஓம் ஓம் சக்தியே
வந்த சந்திரகாளி வந்த பத்திரகாளி கிளம்பிட்டு ஆறாளே பத்திரகாளி. வந்த சந்திரகாளி வந்த சந்திரகாளி
ஆ.
யார் இங்கே?
பத்திரகாளி அம்மா, என்ன நீ என்ன ஆயாமா வேலை செய்யறியா?
ஏ மாரியம்மா,
யார் இங்கே?
ஏ பையா,
யாரை பார்த்து என்ன வார்த்தை கூறுகிறார்?
உடம்பு ஏறி போயிட்டு நம்ம.
ஏ பையா, மாரியம்மாளுக்கு பூ நிறைய போட்டு
ஓய் அம்மா, அம்மா பத்திரகாளி அம்மா.
எ- என்னை பார்த்து ஆயமா வேலை செய்யு சொல்கிறேன்.
ஆ அவ பேர் அந்த பேர் கவனிக்கலம்மா நான்.
என்னை பார்த்தா எப்படி தெரிகிறது உனக்கு?
டீச்சர் மாதிரி தெரியும்மா.
ஆ!
ஆ சாமி, இங்கெல்லாம் விநாயகர் விநாயகர் பண்டிகை, இங்கெல்லாம் குஞ்சு கொடுக்க மாட்டாங்க.
ஆ! ஆ!
ஒன்னே வந்து ஒரு கோழி.